Welcome to our channel Kinder Joy. என் சிறப்புகள் இதோ. மயில், நான் அழகாக தோகை விரித்து ஆடுவேன். கிளி, நான் அழகாக கொஞ்சி பேசுவேன். குயில், நான் அழகாக பாடுவேன். வாத்து, நான் நீரில் நீந்துவேன். என்னால் நிலத்திலும் நடக்க இயலும். பருந்து, என்னால் அதிக உயரம் பறக்க முடியும். குதிரை, நான் வேகமாக ஓடுவேன். யானை, என்னால் அதிக எடையை தூக்க இயலும். நாய், நான் வீட்டை காவல் காப்பேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு குட்டீஸ், சொல்லுங்க பார்க்கலாம். Subscribe my channel. Thank you.